ச்சே, நல்ல தூக்கத்தை கிளப்பிட்டாளே. அலாரத்தை லைட்டை ஆஃப் பண்ணுவோம்.
டேய், அலாரமா இருந்து நான் தான் உன்னை டெய்லி எழுப்பிடுறேன். என்னையே நீ அடிச்சிட்ட பாத்தியா? நீ ஒழுங்கா ராம்நாட்டில் நடக்கிற பெண்கள் முகாமுக்கு போனா நீ ஏன் இப்படி பண்ண போற?
ஆள் இத்தினியூண்டா இருந்துட்டு நீ என்னையே கலாய்க்கிறியா? இரு, அந்த ச- பேட்டையை ரெண்டு புடிங்கி போடுற, அதோட நீ பேசவே மாட்ட. சே, இப்போ போய் நம்ம நிம்மதியாக தூங்குவோம்.
அக்கா, நீங்க பைபிள் தானக்கா? என்னக்கா ஆச்சு உடம்புக்கு? ஏன்க்கா தும்பிட்டே இருக்கீங்க?
ஆமாம்மா, பாரு எவ்வளோ தூசி என் மேலேருந்து பறக்குது பார்த்தியா? கீர்த்தி ஆரம்ப காலத்தில் அவ்வளோ தேடிட்டு இருந்தா. ஆனால் இப்போல்லாம் பைபிளே தொடர்றதே இல்லைம்மா.
என்னை அடிக்கும் போதே நல்லா தெரிஞ்சிச்சுக்கா.
Miss Keerthi, you have one text message. Miss Keerthi, you have one text message. Miss Keerthi, you have one text message.
என்னது மெசேஜா? நம்மளுக்கு அதான் முக்கியம். அம்மா அதை போய் மெசேஜ் என்ன கொடுக்குன்னு பார்ப்போம். கூகுள் அசிஸ்டன்ட் உலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் நல்ல நல்ல வாய்ஸாக கொடுத்துருக்கு. ஆனால் எனக்குன்னு பாரு, ஜென்ஸ் வாய்ஸை கொடுத்துருக்கு.
உன் மூஞ்சிக்கு இதுவே ரொம்ப அதிகம் மிஸ் கீர்த்தி.
ஆமாம் ஆமாம், இது அதிகம்தான். கால் அட்டன் பண்ணுவோம், என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு பார்ப்போம். ஹலோ,
ஏன்பா டெக்ஸ்ட் தான் வந்திருக்கு, முதல்ல கையை கீழே விடுப்பா.
ஐயோ, டெக்ஸ்ட் ஃபார்மட்டா? நான் எம்பி த்ரீ ஃபார்மட்லாம் நினச்சேன். நிறைய நோட்டிஃபிகேஷன் வாட்ஸ்அப்லேருந்து, ஃபேஸ்புக்லேருந்து, இன்ஸ்டாகிராம்லேருந்து, ட்விட்டர்லேருந்து.
ஏன்பா கிச்சு கிச்சு முட்டுற, கூச்சமா இருக்கு, ஃபர்ஸ்ட் கையை கீழே விடுப்பா.
ஏன்பா டச் பண்ணுன்ற இந்த அளவுக்கு டச் பண்ண விட மாட்டியா? அப்போ முதல்ல ஓல்டு மாடலை மாற்றிட்டு நியூ மாடலை வாங்கணும்.
காலையில எழுந்து வாய் கழுவாம வாட்ஸ்அப் பார்க்குற, ஃபேஸ் வாஷ் பண்ணாம ஃபேஸ்புக் பார்க்குற, டீ குடிக்காம ட்விட்டர் பார்க்குற, இன்ட்ரெஸ்டே இல்லாம இன்ஸ்டாகிராம் பார்க்குற, நீ என்ன பேசுறியா? உன்னோட இஷ்யூ எல்லாம் வேற என்கிட்ட தான் இருக்கு, அதெல்லாம் டெலீட் பண்ணிடலாம். ஆனா ஒன்று, உன் பேர் லிஸ்ட்ல கன்ஃபார்ம்.
ஐயோ, என்னது பேர் லிஸ்ட்டில் கன்ஃபார்ம் சொல்கிறாளே. ஐயோ, Google aunty, Google aunty, please aunty, என் பேரை எப்படியாவது டெலீட் பண்ணிருங்க ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி, உங்கள் கையை காலாக நினச்சி கும்பிட்றேன் aunty, please aunty.
Battery low, battery low, battery low.
என்னது பேட்டரி லோவா? நீ பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு கடைசியில் நான் பேச வரையில பேட்டரி லோன்னு சொல்றியா? முதல்ல இரு, அந்த சார்ஜ் வேற பிடிக்க படுற, அதோட நீ பேசவே மாட்ட.
கீர்த்தி, கீர்த்தி.
என்ன கிறிஸ்டி, என்ன இந்த பக்கம் ஆளே பார்க்க முடியல, இன்னைக்கு வந்திருக்க?
அதுவா, ஒரு முக்கியமான விஷயம். பக்கத்து வீட்டில் இருக்கிற சத்யா வீட்டில் பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்காங்களாம்மா. யார் வீட்லேயும் வாங்காத ஃப்ரிட்ஜாம்மா. அப்புறம் இன்னொரு விஷயம், அழகான சோபா வாங்கியிருக்காளாம்மா. அதை போய் ஊர் ஊராக சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி, நான் வரேன்.
இதை சொல்லதான் இங்கே வந்தியா? காசி பேசுறதுல மொத ஆளாக இருக்காங்க. சரி, நம்ம பேசாமல் டிவியாவது பார்க்கலாமே. நம்ம டிவியை பார்ப்போம். எங்கே அந்த ரிமோட்டை காணோம்? இந்தா இருக்கு. முதல்ல டிவி ஆன் பண்ணுவோம்.
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
சரி, பிரியாவை அது பாடுறது ஏன் இவ்வளோ கேவலமாக பாடுதுன்னு தெரில. சரி, வேற சேனல் பார்ப்போம்.
அல்லேலூயா ஓசானா, அல்லேலூயா ஓசானா.
சரி, வேற சேனல் பார்ப்போம், நியூஸ் பார்ப்போம்.
இன்றைய முக்கிய செய்திகள். மாணவரிடையே மோதல்.
எங்கே பார்த்தாலும் அவன் அடிச்சுக்கிட்டான் இவன் அடிச்சுக்கிட்டான்னு ஒரு நியூஸ் பார்க்க முடியுதா? ச்சே, வேற சேனல் பார்ப்போம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் ஒன்று ஒன்று என்ன சொல்லுதுன்னா,
ஆதியாகமம் ஒன்று ஒன்றா, ஆதியாகமம் ஒன்று ஒன்று முடிச்சு யாத்ராகமோ லேவியாகமோ எண்ணாகமோ ஒன்று ஒன்று வந்துட்டு பாஸ்டர் இப்போ தான் ஆதியாகமம் ஒன்று ஒன்று வராரா? சர்ச்சில் தான் பாஸ்டர் பார்க்கணுமா? இப்போ டிவிலையும் வந்துட்டாரே. ஐயோ, என்னை மன்னிச்சிருங்க பாஸ்டர், சேனலை மாத்துறேன் நான். இந்த ரிமோட் வேற ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. ச்சே,
ஏன் என்னை திட்டுற? உனக்கு யூஸ் பண்ண தெரில, படுத்திருக்கும் போதும் உட்காந்துருக்கும் போதும் கையிலேயே வச்சுக்கிட்டு சுத்துற, அப்புறம் போட்டு உடைச்சிடுற.
ஆளாக்கா இருந்துட்டு நீ என்னையே திட்டுறியா? இரு, அந்த பேட்டரியை ரெண்டு புடிங்கி போட்டுற, அதோட நீ பேசவே மாட்ட.
கீர்த்தி, கீர்த்தி,
யாரு? பைபிளா?
என்னை ஞாபகம் வச்சிருக்கிறியா?
உங்களை போய் மறப்பனா பைபிள்? அது நான் கிறிஸ்டினா இருந்துட்டு உங்களை மறந்துட்டேன்னு சொன்னா எனக்கு தான் கேவலம்.
இல்லை, இப்பெல்லாம் நீ வந்து அந்த டிவியும் அந்த ஃபோனும் வந்ததுக்கப்புறம் பைபிளை மறந்தே போயிட்ட. அதெல்லாம் உனக்கு ரொம்ப முக்கியமாயிடுச்சுல இப்போ.
இல்லை பைபிள், என்ன சொல்றீங்க பைபிள்?
அதுக்கு தான் நீ முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறேன்னு சொல்கிற பைபிள்.
ஆமாம், உனக்கு என்ன தேவையோ தேவையான நேரத்தில் உங்களால் போட்டு காட்ட முடியும். உங்களால் காட்ட முடியுமா? சோகமாக இருக்கும்போது காமெடி சேனல் போட்டுக்குவோம், துக்கமாக இருக்கும்போது லவ் சாங் போட்டு காட்டுவோம், சோர்வாக இருக்கும்போது ஸ்போர்ட் போட்டு காட்டுவோம். உங்களால் காட்ட முடியுமா?
டேய் நிறுத்து நிறுத்து. அவன் உன்னை விட அதிகமாக என்னதை யூஸ் பண்ணுறான். நீ பழைய ட்ரெண்டு, நான் தான் புது ட்ரெண்டு. அவன் போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் என் மூலம் தான் ஆர்டர் பண்ணுறான். அவன் யார்ட்டையாவது பேசணும்னு நினச்சா கூட என்னை வச்சு தான் கால் பண்ணுறான். இவ்வளோ ஏன் பாத்ரூம் போகும்போது கூட என்ன தான் கூட்டிகிட்டு போகிறான்.
ஐயோ பைபிள், இப்பெல்லாம் பப்ளிக்காக சொல்லாதீங்க. அப்படிலாம் இல்லைங்க, நியூஸ் தான் கேட்பேன்.
இதெல்லாம் வச்சுக்கிட்டு உன்னால ஏசப்பா கிட்ட பேச முடியுமா?
முடியாது பைபிள்.
அதுதான் சொல்ற கேளு கீர்த்தி. நீ ஆரம்ப காலத்துல ரட்சிக்கப்பட்ட நாள்ல அந்த அலாரம் அடிக்கும் போது அதை ஆஃப் பண்ணிட்டு ஆண்டவரை தேடுவேன், ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுப்ப, ஜெபிப்ப, வேதத்தை வாசிப்பேன். ஆனா இப்போ நீ அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் நீ மறந்து போயிட்ட கீர்த்தி.
இல்லை இல்லை பைபிள், நான் மறக்கலை.
ஆமா, அதெல்லாம் நீ மறந்தனால இப்ப நீ பாவம் செய்துட்ட கீர்த்தி.
இல்லை பைபிள், நான் எந்த பாவம் செய்யலை, நான் மாறலை.
நீ மாறிட்ட கீர்த்தி, நீ மாறிட்ட.
இல்லை இல்லை, நான் மாறவே இல்லை.
ச்சே, கனவா? முதல்ல இந்த அலாரத்தை ஆஃப் பண்ணுவோம். ச்சே.
ஐ பைபிள், இது எனக்கானது. ஆண்டவர் எனக்காக கொடுத்தது. நான் இத்தனை நாளாக ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம செல்ஃபோனுக்கும் டிவிக்கும் புரணி பேசுகிறதுக்குமே முக்கியத்துவம் கொடுத்துட்டேன். ஆண்டவர் எனக்கு சொப்பனத்தில் உணர்த்திட்டாங்க. இத்தனை நாளாக நான் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஆண்டவரை விட்டு தூரம் போயிட்டேன். ஆண்டவர் எனக்கு சொப்பனத்தின் மூலியமாக உணர்த்தி கொடுத்துட்டாங்க. எனக்கு உணர்த்தி கொடுத்துட்டாங்க. நீங்களும் உணர்வீங்களா?
Yeah.